ஹாய் சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சப்ஸ்கிரைபரில் ஒரு 2-3 சிஸ்டர்ஸ் வந்து சிப்பு பற்றி சொல்ல சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதை வந்து ஒரு ஷார்ட்டாக உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்ட்டு அவங்க டீட்டெயிலாக தான் கேட்டிருந்தாங்க. பட் எனக்கு தெரிஞ்ச மேக்ஸிமம் இன்ஃபர்மேஷனை இதில் நான் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். ஸோ சிப்புன்றது வந்து சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான். அது வந்து ஒரு மெத்தடு தான். ஸோ எல்லாருமே வந்துட்டு வீடியோலாம் நான் சொல்கிறதுக்கு முன்னாடியே ஓரளவுக்கு பார்த்துருந்துருப்பீங்க. ஸோ அதனால் நான் வந்து பொதுவாக தான் சொல்கிறேன். ஸோ சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்னா நீங்கள் மாதம் மாதம் ஒரு அமௌண்ட்டை வந்து நீங்கள் மேனுவலாகவும் கட்டலாம், இல்லை ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பேங்க்லேருந்து டெபிட் ஆகுற மாதிரி வந்து பண்ணுறது. அதாவது மாதம் மாதம் ஒரு ஆட்டோமேட்டிக்காக பே பண்ணுறது தான் சிப்புன்னு நம்ம சொல்கிறோம். ஸோ சிப்பில் வந்துட்டு நான் எதை ப்ரிஃபர் பண்ணுறேன் அப்படின்னா இண்டெக்ஸ் ஃபண்டு. நிறைய பேர் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்லாம் போடுறாங்க. பேங்க்கில் வந்து சில பேர் வந்து அதை பற்றி தெரியலனா கூட பேங்க்கில் நம்ம ப்ரைவேட் பேங்க்கில் போனோன்னா ஒவ்வொரு பேங்க்கும் இந்த மாதிரி மியூச்சுவல் ஃபண்டு இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க இல்லையா? நம்ம பேங்க்கில் வந்து நம்ம டேரெக்டாக போய் கொடுத்தோம் அப்படின்னா அவங்க அதை பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அதில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, அவங்க நம்ம ஃபண்டை வந்து கொடுக்குறத எதில் போட்டால் நல்லா நம்மளுக்கு பெனிஃபிட்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து போடுறதுனால அந்த அமௌண்ட் ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு நம்ம கட்டும்போதெல்லாம் அது வந்து அவங்களுக்கு வந்து கமிஷனாக போகும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு index fund is best. So index ஃபண்டில் அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் கிடையாது. நம்ம பணம் வந்து நம்ம கட்டுறது டைரெக்டாக இது போகும். இதில் வந்து எக்ஸ்பென்ஸ் ரேஷியோன்றது தான் நான் சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் வந்து போடும்போது அவங்க ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு வந்து இது செலவாகும் இல்லையா, அவங்க எந்த ஃபண்டு பெஸ்ட்டுன்னு சூஸ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு கொடுக்குறது அது வந்து எக்ஸ்பென்ஸ் ரேஷியோன்னு சொல்லுவாங்க. ஸோ இண்டெக்ஸ் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மினிமமாக இருக்கும் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ, அது கூட நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எக்ஸிட் ஆகும்போது கூட அதையும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து நான் ஒரு பர்டிகுலர் இயரில் வந்து போட்டிருக்கேன் இத்தனை வருஷத்துக்கு, ஆனால் நான் வந்து என்னால் முடிக்க முடியல, நான் பாதியிலே எடுக்கணும் அப்படின்னா அந்த எக்ஸிட் லோடுன்னு சொல்லிட்டு எத்தனை பர்சன்ட் கொடுக்குறாங்களோ அதை பிடிச்சிட்டு தான் கொடுப்பாங்க. இப்போ நான் வந்து எடுத்திருக்கிறதுல வந்து எக்ஸிட் லோட்லாம் 0%. நீங்கள் வந்து எப்போ வேணால் வெளியே போகலாம். நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி அந்த டைமில் எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அதை அப்படியே வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ஸோ அந்த மாதிரி நிறைய இருக்குது. நான் அந்த வீடியோ அட்டாச் பண்ணுறேன், அதை நான் டீட்டெயிலாக அதில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ நான் போட்டிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா காயின் ஆப், அதாவது ஜெரோதாவோட காயின் ஆப்புன்னே இருக்குது. அந்த ஆப்பை வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இந்த இன்ஸ்டால் பண்ணுறது வந்து பேசிக்காக வந்து படிச்சிருக்கவங்களுக்கு ஈஸி இந்த ப்ராசஸ். ஏன் அப்படின்னா அதில் நீங்கள் ஒன்ஸ் என்ட்ரு பண்ணோன்னே நம்ம இந்த நார்ம்ஸ்லாம் கேட்பாங்க இல்லையா, ஏன்னா இது வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்டுன்றது, அதாவது ஒரு stock value, stock market. So அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பேன் டீட்டெயில்ஸ்லாம் நம்ம ப்ராப்பராக கொடுக்கணும். ஸோ அதனால் அதில் ஸ்டெப் பை ஸ்டெப் கேட்பாங்க. அதை நீங்கள் ஃபோட்டோ எடுத்து பர்ஃபெக்டாக ஃப்ரண்ட் அண்ட் பேக் எடுத்து எந்த ஒரு எரரும் இருக்கக்கூடாது. நீங்கள் ஆதாரில் கொடுத்ததும் இந்த பேன் கார்டில் இருக்கிறது, இந்த மாதிரி சில டீட்டெயில்ஸ்லாம் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணும்போது எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல் நீங்கள் பண்ணணும்.
ஸோ பாஸ்வேர்டு இதெல்லாம் வரும். இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கணும் மறக்காமல். ஸோ எப்பயுமே நம்ம ரேண்டமாக ஒரு ஆப் ஓப்பன் பண்ணால் கேட்கும், நம்ம கொடுப்போம். ஒரு கொஞ்ச நாள் கழித்து நம்ம அதை மறந்துடுவோம் இல்லையா? அந்த மாதிரி இல்லாமல் ஒவ்வொரு தடவையும் அது சொல்கிற பாஸ்வேர்டு எல்லாம் நோட் பண்ணிவிட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ நான் ஆல்ரெடி ஓப்பன் பண்ணதுனால என்னால் வந்துட்டு இப்போ வந்து அதே ஆப், அந்த ஆப்பில் நான் லாகின் பண்ணியிருக்கனால என்னால் திருப்பி வந்து ஓப்பன் பண்ணி காட்ட முடியல. பட் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிட்ட பிறகு எப்படி இன்வெஸ்ட் பண்ணலான்னு வேணால் நான் வந்துட்டு உங்களுக்கு வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இந்த மியூச்சுவல் ஃபண்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்டும் இருக்குது, லாஸும் இருக்குது. அதுதான் சொன்னேன். இது எந்த மாதிரி ப்ராஃபிட் லாஸ் அப்படின்னா, இப்போ அவங்க சூஸ் பண்ணுறது எல்லா நேரமும் வைஸாக சூஸ் பண்ணுவாங்கன்ட்டு இல்லை. இப்போ வந்து HDFC, ICICI இந்த மாதிரி பேங்க்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷமாக வந்து ஸ்டாக்கில் வந்து நல்லாவே வந்து பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் வந்து எதையுமே எப்பயுமே நம்ம ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. இப்போ இந்த கோவிட் மாதிரி ஒரு அன்எக்ஸ்பெக்டட் சுச்சுவேஷன் வரும்போது நம்ம யாராலையும் எதையுமே ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. அப்போ ஸ்டாக் வேல்யூ குறையும், ஏறும். நிறைய பேர் பதட்டத்தில் வந்து வெளியில் வந்துடுவாங்க, அந்த இருக்கிறத வந்து எடுத்துகிட்டு வந்துடுவாங்க, இல்லை விற்றுட்டு வந்துடுவாங்க. பட் வந்து அந்த மாதிரி இருக்காமல் நீங்கள் அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அதை கண்டினியூ பண்ணீங்க அப்படின்னா அதில் தான் பெனிஃபிட் உங்களுக்கு. ஸோ இது வந்து இந்த மாதிரி அவங்க செய்கிற மிஸ்டேக்ஸ்னால நம்மளுக்கு வந்து லாபமும் கிடைக்கலாம், மியூச்சுவல் ஃபண்டில் நஷ்டமும் ஆகலாம். ஸோ இதெல்லாம் தவிர்க்கணும். எனக்கு வந்து நான் போட்ட காசை வந்து நான் ஒரு ஓரளவுக்கு டீசெண்டாக ஒரு பேங்க்கில் எஃப்டி போடுறோம், அதில் வந்து ஒரு 8% கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு அதை விட கொஞ்சம் அதிகமாக கிடைக்கணும், ரிலேபிளாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இண்டெக்ஸ் ஃபண்ட் போடலாம். ஏன்னா ஆவரேஜாக லாங் டேர்மில் நல்லா கவனிச்சுக்கோங்க, லாங் டேர்ம் அதில் 12% ஆவரேஜாக கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அதனால் கன்ஃபார்மாக இந்த லாங் டேர்மில் இது கிடைக்கிறதுனால எஃப்டியை விட பெஸ்ட்டுனா அது வந்து இதுதான். ஏன்னா 8% போது நீங்கள் ஒரு 10 வருஷம் கழித்து எஃப்டியில் எடுக்கும் போது அன்னைக்கு இன்ஃப்ளேஷனில் அந்த பொருளோட வேல்யூக்கும் பேங்க்கில் உங்களுக்கு கொடுக்குற இன்ட்ரெஸ்ட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்ல தான் போகும். ஆனால் இதே நீங்கள் இண்டெக்ஸ் ஃபண்டில் ஒரு அமௌண்ட்டு நீங்கள் போட்டிருந்தீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து ஒரு 8% இன்ஃப்ளேஷன் இப்போதைக்கு இருக்கிறது 7% சொல்கிறாங்க இல்லையா? அப்போ நீங்கள் 10 வருஷம் கழித்து அந்த 7% நீங்கள் மைனஸ் பண்ணால் கூட மீதி இருக்கிற 5% வந்து உங்களுக்கு லாபம் தான். ஸோ அந்த பேசிஸில் தான் நான் சொல்கிறேன். ஸோ மினிமம் வந்து எவ்வளோ பண்ணலாம் அப்படின்னா 100 ரூபாயிலேருந்து சொல்லுவாங்க இல்லையா டிஜிகோல்டு ஆப்பெல்லாம், இதில் 10 ரூபாயிலேருந்தே நீங்கள் இண்டெக்ஸ் ஃபண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். மொத மொத நீங்கள் ஒரு அமௌண்ட்டு வந்து நீங்கள் மொத மொத ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது அவங்க வந்து ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் 100 ரூபாவோ 500 ரூபாவோ 5000 ரூபாவோ இந்த மாதிரி மொத மொத இனிஷியலாக கட்டுற பேமெண்ட் வந்து வேரி ஆகும். அது வந்து ஏயூஎம்னு சொல்லுவாங்க, அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட். ஒவ்வொரு கம்பெனியும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதிரி அசெட் வந்து வச்சுருப்பாங்க. யூஸ்வலாக யூடிஐ ஃபண்டு வந்து அதிகமாக அசெட் வச்சுருக்கிறதுனால அவங்க மினிமமாக 5000 ரூபாய் கட்டணும் அப்படின்ற மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ நான் நவி தான் எடுத்திருக்கேன். ஸோ அந்த ஃபண்டில் மினிமம் 100 ரூபாய் நீங்கள் கட்டினாலே போதும் ஸ்டார்டிங்கில். இந்த ஆப் இன்னொன்று, இந்த ஆப் ஓப்பன் பண்ணுறதுக்கு நீங்கள் ஒரு 200 பே பண்ணணும். ஸோ அதையும் நான் சொல்லிக்கிறேன். ஸோ அதில் அதுக்கப்புறம் நீங்கள் மாதம் மாதம் உங்களுக்கு என்ன அமௌண்ட் இருக்கோ அதில் 10 10 ரூபா கூட நீங்கள் சேர்த்து சேர்த்து கூட ஆட் பண்ணலாம். மினிமமாக ஒரு அமௌண்ட் சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த அமௌண்ட்டே நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கிடச்சாலும் நீங்கள் அதுலேருந்து 10 10 ருபீஸாக மல்டிப்ளை ஆகி கட்டுறதுனாலும் கட்டலாம். இல்லை 100 100ஆக மல்டிப்ளை பண்ணி கட்டுறதுனாலும் கட்டலாம். ஸோ இதுதான். ஸோ நான் இப்போ வாங்க அந்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ என்னோட இன்வெஸ்ட்மெண்ட் இது வரைக்கும் 44 ரூபா ப்ராஃபிட்டாக கிடச்சிருக்கு. 1620 ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். 1664 ரூபாய் எனக்கு கிடச்சிருக்கு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஹோம் பட்டன் பக்கத்தில் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு இருக்கும் இல்லையா, அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் பேஜ் இந்த மை சிப்புன்னு ஓப்பன் ஆகும். இதில் பாருங்கள், நான் 110 ரூபா தான் மாதம் மாதம் நான் கட்டுறேன் மினிமம். அதாவது நான் வாரமாக சூஸ் பண்ணியிருக்கேன், வார வாரம் 110 ரூபா கட்டுற மாதிரி. இது பாஸ் டெலிட் இருக்குங்க இல்லையா, எனக்கு வந்து இப்போ எனக்கு ஒரு சிப் வாங்க எனக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னா அந்த இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம், டெலீட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து எனக்கு இல்லை, எனக்கு இந்த மாதம் கட்ட முடியல அப்படின்னா நீங்கள் பாஸ் கூட பண்ணி வச்சுக்கலாம். அதனால தான் நான் மேனுவலாக சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ பேமெண்ட் கேட்வே வந்து நீங்கள் பேங்க்கோட அட்டாச் பண்ணிட்டீங்கன்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கும். நான் மேனுவலாக கொடுக்கறதுனால நான் இந்த ஆப்ஷன்ஸை நான் யூஸ் பண்ணிக்கிறேன். எனக்கு கட்ட முடியலன்னா நான் பாஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள், வீக்லி வீக்லி ஃப்ரீக்குவன்சி, அதாவது நீங்கள் அது மந்த்லி மந்த்லி கட்டுறதா எடுத்துக்கலாம், இல்லை வீக்லி வீக்லி கட்டுறது, இல்லை குவார்ட்டர் மந்தில் ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவை அந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் கீழே மாடிஃபைன்னு இருக்குது, அதை வந்து நீங்கள் போனீங்கன்னா இப்போ நம்ம சொன்ன மாதிரி டெலிட்டோ பாஸோ பண்ணிக்கலாம். ஸோ இதில் இப்போ இந்த பேஜ் தான் மெயின் பேஜ். இதில் என் போர்ட்ஃபோலியோன்னு மேலே காட்டுது இல்லையா, கீழே பாருங்கள், இதில் வந்து இது வரைக்கும் +2.70 ப்ராஃபிட்டுன்ற மாதிரி காட்டுது. அது வந்து அந்த பர்சன்டேஜ் வந்து ஏறும் இறங்கும் குறையும் கூடும். அது நீங்கள் வந்து அதை நீங்கள் பார்க்கவே கூடாது இப்போதைக்கு. நீங்கள் லாங் டேர்மில் பார்த்தீங்கன்னா அது வந்து 12% ஆவரேஜாக கண்டிப்பாக கொடுக்கும். லாங் டேர்ம்னா மினிமம் ஒரு 10 வருஷமாவது நீங்கள் பண்ணணும். அப்போ தான் வந்து இது உங்களுக்கு ப்ராஃபிட்டாக இருக்கும். இப்போ 110 ரூபான்றது பெரிய காசு கிடையாது தான். ஆனால் நான் இன்றைக்கி ஒரு கடைக்கு போனேன்னா ஒரு 100 ரூபா அப்படி செலவு பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நான் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் நான் சொன்னேன், இந்த அசெட் அண்டர் மேனேஜ்மெண்ட் எத்தனையோ இது இருக்குது பார்த்தீங்களா. இல்லை வந்து இண்டெக்ஸ் ஃபண்டுன்னு லோ காஸ்ட் இண்டெக்ஸ் ஃபண்டுன்னு மெயினில் இருந்துச்சு இல்லையா, அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி நிறைய இருக்கும். உங்களுக்கு எது பெஸ்ட்டோ, எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ டிஇஆர்னு போட்டிருக்கு இல்லையா, அதெல்லாம் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ, எது மினிமம் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோவோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். என்னோடது வந்து பார்த்தீங்கன்னா 0.06 தான் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ. ஸோ நான் அதுதான் நவி இதுதான் சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற ஏயூஎம்ல எத்தனை கோடியோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க இனிஷியல் பேமெண்ட் மினிமம் பண்ணுற மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் பார்த்துக்கலாம். இதில் உங்களுக்கு என்னெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணணுமோ, இப்போ ஸ்டாக்கு இந்த ஆப்லேயே நீங்கள் எல்லாமே பண்ணலாம். டெப்ட் ஓரியன்டாக, ஈக்விட்டி ஓரியன்டாக. நான் உங்களுக்கு தெரியலன்னா மேலே சர்ச் பாக்ஸில் இண்டெக்ஸ் ஃபண்ட் இப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா எடுத்தோடனே யூடிஐ தான் வரும். யூடிஐ நிஃப்டி 50 தான். ஏன்னா அது வந்து 15,648 கோடி வந்து வச்சுருக்காங்க. ஸோ அதில் நீங்கள் வந்து இல்லை எனக்கு வந்து ஷார்ட்டுன்னு மேலே இருக்குங்க இல்லையா, 3 பட்டன் மாதிரி, அதை நீங்கள் கிளிக் பண்ணி எனக்கு மினிமம் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வேணும், அதெல்லாம் நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா அங்கே பார்த்தீங்களா எக்ஸிட் லோட் மினிமமாக இருக்கும். எது இருக்கோ அதை நீங்கள் போட்டிங்கன்னா அது ப்ரையாரிட்டைஸ் பண்ணி இங்கே பாருங்கள், இங்கே நான் கொடுத்துருக்க நவீன் நிஃப்டி 50 0% இண்டெக்ஸ் ஃபண்ட் ஐடி இதுக்கெல்லாம். ஸோ எக்ஸ்பென்ஸ் ரேஷியோவே 0 0%. சாரி, அப்போ எனக்கு வந்து 0% தான் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ. ஸோ நான் அதனால தான் நான் அதை எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு இதில் வந்து கொஞ்சம் கூட உங்களுக்கு ஒரு ரூபா கூட நஷ்டம் இருக்காது. இந்த ப்ராஃபிட்டோடு நீங்கள் வெளியே வரலாம். உங்களுக்கு 40 ரூபா கிடச்சா கூட இப்போ நான் வெளியே போனாலும் எனக்கு இந்த 40 ரூபாயோடு நான் வெளியே போகலாம். ஸோ அந்த மாதிரி தான் இது வந்து நான் பேசிக்காக பே பண்ணிகிட்டு இருக்கேன். இதை நீங்கள் மினிமம் ஒரு 5000 ரூபாய் நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து 10-20 வருஷத்துக்கு அப்புறம் வந்து உங்கள்கிட்ட கோடிக்கணக்கில் பணம் இருக்கும். ஸோ இதுதான் வந்து நான் சொல்லணும்னு நினச்சது. இது ஓரளவுக்கு பேசிக்காக தான் இருக்கும். இதில் வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் sisters. Thank you so much. Bye.